போலியான ஆவணங்கள், போலியான ஆதார் கார்டு, போலியான அ, நம்ம ரேஷன் கார்டு, போலியான வாக்காளர் அடையாள அட்டை, போலியாக இறந்தவருக்கு உயிருடன் இருப்பதாக ஒரு லைஃப் சர்டிபிகேட்டு, போலியான அ, பட்டாக்கள், இந்த மாதிரி நிறைய போலி ஆவணங்களை தயார் செய்து சில நேரங்கள்ல வந்து அரசு நிலங்களையும் இல்ல தனியார் நிலங்களையும் மோசடி ஆவணமாக பதிவு செய்து அதை வேறொரு நபர்களுக்கு அ, கைமாற்றி விற்பனை செய்யக்கூடிய ஒரு அவல நிலை தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டுல நடந்து வருது. இதனால் பல நபர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. சில இடங்கள்ல அரசு நிலம் அபகரிக்கப்படுது. சில நேர நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிலத்தையே வந்து வேற ஒருத்தருக்கு இந்த மோசடி ஆவணம் மூலம் வித்துடுறாங்க. இது எல்லாமே வந்து சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் துணை இல்லாமல் சாத்தியம் இல்லை என்பதைத்தான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டாவே வச்சுட்டு வரோம். பல நபர்கள் நமக்கு வந்து தொடர்பு கொண்டு சொல்லும் போது சொல்றாங்க, சார் ஏற்கனவே நீங்க எதெல்லாம் மோசடி ஆவணம்னு சொல்லி காணொளி பதிவு செஞ்சுட்டீங்க, அது சம்பந்தமாக இந்த மாவட்ட பதிவாளர் பிரிவு எண்பத்தி மூணுல விசாரணை செய்து அதுல எண்பத்தி ஒண்ணு மற்றும் எண்பத்தி ரெண்டின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும், குற்றவியல் நடவடிக்கை, அதற்காகவும் நீங்க மாதிரி மனுக்கள் நான் காணொலியாக பதிவு செஞ்சிருக்கீங்க. ரெண்டாவது, இப்ப சமீபத்தில மாவட்ட குற்றப்பிரிவு மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு புகார் மனு அளிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறீங்க. அது சம்பந்தமாக அவர்கள் குற்றவியல் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்றீங்க. அது சம்பந்தமாக ஒரு மாதிரி மனு பதிவு செய்யுங்க. இல்ல நீங்க ஏதாச்சும் அனுப்பியிருப்பீங்களா, அந்த மனுவை பதிவு செய்யுங்க. எங்களுக்கு அது நாங்க எங்க வழக்கு சம்பந்தமாக எங்களுடைய மோசடி ஆவணம் சம்பந்தமாக நாங்க புகார் அளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்டாங்க. அதற்காக இந்த மனுவை வந்து நம்ம காணொலியாக பதிவு செய்யறோம். இப்ப முதலாவதாக நீங்க உங்களுடைய மோசடி ஆவணம், உங்களுடைய நிலம் மோசடி ஆவணம் மூலம் எங்கு திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க அறிஞ்சுக்கிறணும். அதாவது இந்த குற்றப்பிரிவுல வந்து இரண்டு குற்றப்பிரிவு காவல்துறை இருக்கு. ஒண்ணு மத்திய குற்றப்பிரிவு, இன்னொன்னு மாவட்ட குற்றப்பிரிவு. இந்த மாவட்ட குற்றப்பிரிவு அப்படிங்கிறது இப்ப தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் அப்படி இந்த செங்கல்பட்டு போன்ற இந்த எஸ்பி சூப்பரண்டா போலீஸ் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறை செயல்படும். இந்த மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை அப்படிங்கிறது கமிஷனர் எங்கெல்லாம் இந்த ஆவடி, சென்னை, அஹ், திருநெல்வேலியில அஹ், மாவட்ட குற்றப்பிரிவு இருக்கு, மத்திய குற்றப்பிரிவு இருக்கு. ரெண்டாவது கோயம்புத்தூர், இந்த மாதிரி கமிஷனர் அலுவலகம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை செயல்படும். அப்ப இதை யாரு விசாரணை செய்வாங்க அப்படின்னா இந்த மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையை பொறுத்தளவு துணை கண்காணிப்பாளர் வந்து டிஎஸ்பி வந்து விசாரணை செய்வார். டிஎஸ்பி தலைமையில அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து விசாரணை செய்வாங்க. இந்த மத்திய குற்றப்பிரிவை பொறுத்தளவு டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ், அங்க அவர் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, அவங்க விசாரணை செய்வாங்க. அப்ப நீங்க புகார் மனு எழுதுவதற்கு முன்பு எதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கிறணும், எப்படி எழுதணும் என்பதற்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கிறணும். பல முறை வந்து புகார் மனுக்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நம்ம அடுக்கடுக்காக காணொலியாக நம்ம பதிவு செஞ்சாலும் பல நபர்கள் வந்து புகார் மனு எழுதும் போது பல தவறுகள் பண்றீங்க. முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தலைப்பு இருக்கணும். ஒரு புகார் மனு எழுதும் போது அதற்கான தலைப்பை வையுங்க. ரெண்டாவது, நீங்க எழுதக்கூடிய புகார் மனு எந்த அலுவலகம் சார்ந்தது என்பதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இப்ப குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும், இல்ல ஒரு விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னா அந்த சம்பந்தமாக இப்ப வந்து மனுதாரர் நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய ஆஹ் நிலம் வந்து எதிர் ஒரு சில நபர்களால் அபகரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அங்க அவர்கள்லாம் எதிர் மனுதாரர்கள். அப்ப மனுதாரர்னு இருக்கணும் ஃபர்ஸ்ட். இந்த அனுப்புனர், தயவு செய்து இந்த ஃப்ரம் இதெல்லாம் தயவு செய்து போடாதுங்க. தருணர் இப்படியெல்லாம் நீங்க கொடுப்பீங்க, அதெல்லாம் போடாம மனுதாரர்னு போட்டு உங்களுடைய பெயர், முழு முகவரியை குறிப்பிடுங்க, தொடர்பு என்ன குறிப்பிடுங்க. கட்டாயமாக இந்த மாதிரி ஒரு விசாரணைக்கு நீங்க அனுப்பும் போது உங்களுடைய வயது கட்டாயமாக இருக்கணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எதிர்மனுதாரர் பெறுநர்னு இருக்கக்கூடாது. எதிர்மனுதாரர் யாருன்னு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அதுல ஈடுபட்டிருக்காங்க, யார் முதல் தூண்டுகோலாக இருந்திருக்காங்க, எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கு, அவங்க எல்லாமே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எதிர்மனுதாரர்களை சேர்க்கணும். இங்க பெறுநர் நீங்க போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்காகத்தான் நீங்க என்ன சொல்லுவீங்க, தலைப்பிலேயே கொடுத்துருவீங்க. இப்ப இந்த மனுல நான் என்ன கொடுத்திருக்கோம்னா, ஒரு அரசு பூங்காவை சில நபர்கள் போலி ஆவணம் தயார் செய்து அதை வந்து பத்திரப்பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது தகப்பனர் வந்து தனது பிள்ளைகளுக்கு போலி ஆவணம் மூலம் தான செட்டில்மெண்டாக கொடுத்திருக்காரு. அதுக்காக அது சம்பந்தமாக குற்ற வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறைக்கு நான் புகார் மனு எழுதியிருக்கேன். அதுல நான் தலைப்புல என்ன கொடுத்திருக்கேன் அப்படின்னா, அரசு பூங்காவை மோசடி ஆவண பதிவு செய்த நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி தென்காசி மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கும் புகார் மனு. அவ்வளவுதான், இதுதான் தலைப்பு. அப்ப யாருக்கு மனு போகுது? துணை காவல் கண்காணிப்பாளர் குற்றப்பிரிவுக்கு. அப்ப இங்க மனுதாரர் என்னுடைய பேரு, எதிர் மனுதாரர் யாரெல்லாம் அதுல இருக்காங்களோ அவங்கெல்லாம். அடுத்து பொருள், பொருள் கட்டாயமாக ஒரு புகார் மனுல இருக்கணும். அப்ப பொருள்ல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா தென்மலை பாகம் ரெண்டு துரைச்சாமியபுரம் வருவாய் கிராமம் சர்வே எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு பார் ரெண்டு ஏ இல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆதி திராவிட நலத்துறை மூலம் ஒப்புதல் அளிக்கப்பட்ட வரைபடத்தில் உள்ள பூங்காவை மோசடி ஆவணம் பதிவு செய்த நபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தொடர்பாக. ஏற்கனவே வந்து ஆதி திராவிட நலத்துறை மூலம் ஒரு வரைபடம் கொடுத்திருக்காங்க. இந்த ஆதி திராவிட மக்களுக்காக வீடு கட்டித்தரப்பட்டது, வீடுக்கான நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வரைபடத்துல எதிர்கால அபிவிருத்தி, பொது பயன்பாடு, கடை, ஷாப் சைட் என்று சொல்லக்கூடிய கடை மற்றும் அந்த லங்ஸ் ஆஃப் லே அவுட் என்று சொல்லக்கூடிய அந்த நம்மளுடைய ஓஎஸ்ஆர் லேண்டு பிளஸ் இந்த பொது பூங்கா இடம் இதெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த திட்டமிட்டு அந்த பொது பூங்கா இடத்தை சில நபர்கள் வந்து போலி ஆவணம் மூலம் தனது நிலமாக பதிவு செஞ்சிருக்காங்க. அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனுவை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி பொருள்ல குறிப்பிட்டிருக்கோம். ரெண்டாவது, பார்வை ரொம்ப முக்கியம். நிறைய நபர்களுக்கு இன்னும் பார்வை எழுத தெரியல. பார்வையில என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது சம்பந்தமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்துல சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு மனு செஞ்சு அது சம்பந்தமாக ஆதாரங்களை நீங்க திரட்டிக்கோங்க. நான் இந்த காணொலியில வந்து அந்த மனுவை இணைக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே இருக்கும் எவ்வளவு ஆதாரங்களை எப்படியெல்லாம் நான் திரட்டியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த காணொலி அந்த ஆதாரங்களை நீங்க திரட்டிட்டு அந்த ஆதாரங்களை பார்வையில ஒன் பை ஒன்னா குறிப்பிடணும். குறிப்பிட்டுட்டு இது சம்பந்தமாக ஏதாவது நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கா, இல்ல அரசு சுற்றறிக்கைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்க அதை ஆராய்ஞ்சு அதவும் நீங்க அந்த பார்வையில குறிப்பிடணும். மேக்சிமம் பார்வையில நீங்க எல்லாமே சொல்லிட்டாலே இந்த புகார் மனுவை எழுதுவதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இப்ப நான் முதலாவது பார்வையில என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆர்டிஐல நான் கேட்டதுக்கான பதில் கொடுத்திருக்காங்க. தென்காசி மாவட்ட ஆட்சித் தலைவரின் கூடுதல் நேர்முக உதவியாளர் நிலம் இருக்கார்ல, அவர் கொடுக்கிறாரு. இந்த இடமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்திலேயே கி சத்யநாதன் என்பவருக்கு சொந்தமான நிலம்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஐல என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, சங்கரன்கோயில் தனி வட்டாட்சியர் ஆதிதிராவிட நலன் அவங்க கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த இடமானது நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்துல கி சத்யநாதன் என்பவருடைய வகையாரிட்டிடமிருந்து நாங்க இந்த இடத்தை வந்து கையகப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை மூலம் அந்த ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக நாங்க கொடுக்கறதற்கு ஒரு வரைபடம் வரைஞ்சு அந்த பட்டாக்களுக்கு அந்த இடத்துக்கான நாங்க நம்பரை போட்டிருக்கோம். அதுல எதிர்கால அபிவிருத்தி, லங்ஸா பிளேஅவுட்டுக்கான திராவிட பகுதி, பொது பயன்பாட்டு பகுதி மற்றும் அந்த பொது பூங்கா என்று நாங்க இடங்கள் வந்து ஒதுக்கி நாங்க இந்த வரைபடத்தை தயார் செஞ்சு ஒப்புதல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அந்த எதிர்மனுதாரர்கள் ஒரு குடும்ப ஏற்பாட்டு ஆவணத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த குடும்ப ஏற்பாட்டு ஆவணத்தை வச்சு நம்ம புகார் மனு கொடுத்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, தென்காசி மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த இடமானது எங்களுடையது, எங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு சொல்லி இந்த அரசு அலுவலர்களை ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா போட்டு கொடுக்குறாங்க. அந்த வழக்குலையும் அவங்க வந்து ஆஜராகாதனால அந்த வழக்கு வந்து டிஸ்மிஸ் ஆயிருக்கு. அதையும் நம்ம குறிப்பிடணும் பார்வையில. அதுக்கு என்ன பண்றோம், இந்த தொழிலாளர் தினத்தன்று மே ஒன்னாம் தேதி இந்த இடத்தை வந்து பூங்காவாக மாற்றணும்னு சொல்லி பஞ்சாயத்து மூலம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது ஏகமனதாக. அந்த தீர்மானத்தையும் இந்த பார்வையில குறிப்பிடுறோம். அதுக்கடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி பொது பயன்பாட்டு இடங்களை வந்து யாருமே வந்து பத்திரப்பதிவு செய்யக்கூடாது, ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. இந்த இடம் வந்து மக்கள் வசிப்பதற்கு மக்களின் நுரையீரல் போன்றது.
அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சில வழக்குகள்ல தீர்ப்பு சொல்லியிருக்கு. அது அப்பீல்லையும் அதைத்தான் சொல்லியிருக்கு. இது சம்பந்தமாக அந்த வழக்கின் எண்களை நம்ம வந்து அடுக்கடுக்காக குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து இது சம்பந்தமாக நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இந்த நீதிமன்ற தீர்ப்புகள், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி இப்படிப்பட்ட இடங்களை வந்து யாரும் பதிவு செய்யக்கூடாது. அதாவது லே அவுட் நாங்க போட்டிருக்கோம், இதுல இருக்கக்கூடிய அந்த இடங்களை வந்து நாங்க நாங்களே பதிவு செஞ்சு யாருக்காச்சும் விற்கலாம் அப்படின்னா அதை விற்கக்கூடாது. இது எல்லாமே வந்து சம்பந்தப்பட்ட அந்த நகர்ப்புற கூட்ட ஊரமைப்புக்கும் மற்றும் அந்த பஞ்சாயத்துக்கும் தானமாக கொடுக்கப்பட்டுருச்சு. தானமாக கொடுக்கப்பட்ட இடத்தை வந்து அந்த பஞ்சாயத்து தான் பராமரிக்கணும். இதை அந்த லே அவுட் போட்டவரை விற்பனை செய்வதற்கு அவர் அபகரிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குனர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வரைபடங்கள் டிடிசிபி மற்றும் சிஎம்டி அப்ரூவ்ல போடப்பட்ட வரைபடத்தில் இருக்கக்கூடிய பொது பயன்பாட்டு இடங்கள், திராவிட பகுதியை பொது பூங்காக்களை யாரும் அபகரிக்க கூடாது. அப்படி இருக்கக்கூடிய இடத்தை வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு குழு அமைத்து அதற்கான ஆவணங்களை எடுத்து அதை அளவீடு செய்து ஃபென்சிங் கம்பி வேலி போட்டு அங்க ஒரு விளம்பர, அதாவது அறிவிப்பு பலகை வைக்கணும். இது அரசுக்கு சொந்தமானது, பஞ்சாயத்துக்கு சொந்தமானது, இதை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்க உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றோம், நம்ம திருமதி அமுதா அவர்கள் வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையுடைய முதன்மை செயலாளராக இருக்கும்போது ஒரு சுற்றறிக்கை மற்றும் கடிதம் அனுப்புறாங்க. அதை மேற்கோள் காட்டி பதிவுத்துறை தலைவர் அவர்களும் அனுப்புறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுபோல் அரசு இடங்களை இந்த ஓஎஸ்ஆர் லேண்டுகள், அதாவது ஓபன் ஸ்பேஸ் ரிசர்வ் என்று சொல்லக்கூடிய ஓஎஸ்ஆர் லேண்டுகள், பொது பூங்காக்களை யாரும் பத்திரப்பதிவு செய்யக்கூடாது, அபகரிக்க கூடாது. அப்படி அபகரிக்கக்கூடிய இடங்களை உடனடியாக வந்து நீங்க மீட்டெடுத்து அந்த அபகரித்த நபர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதை மேற்கோள் காட்டி இந்த திருமதி அமுதா அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் அனைத்து சார் பதிவாளருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி. அப்ப இதெல்லாம் நம்ம பார்வையில கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பார்வைகள் சொல்லியிருக்கோம். சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அதுலயே வந்து தென்காசி மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அப்படின்னு போட்டு கீழே பேரா பேராவா எழுதுறோம். பார்வையில சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, அதை அப்படியே வந்து தொகுத்து ஒவ்வொரு பேராவாக எழுதுறோம். அந்த பேராவுல நம்ம எல்லாமே சொல்றோம். அதாவது பார்வை ஒண்ணு மற்றும் ரெண்டில் கண்டவாறு தகவலின் சட்டத்துல நான் வாங்கிய தகவலின்படி இந்த இடத்தின் ஆப்பதிவேடு மற்றும் கை சிட்டா மற்றும் அந்த செட்டில்மெண்ட், அதாவது யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள் எல்லாத்துலயுமே என்ன இருக்கு அப்படின்னா காரலேஷன் உட்பட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல இந்த இடமானது பி சத்யநாதன் என்பவருக்கு சொந்தமான இடம். இந்த இடத்தை வந்து இந்த ஆதிதிராவிட நலத்துறை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்துல கையகப்படுத்த இடத்தின் அளவு ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட். இது பூங்காவாக ஒதுக்கப்பட்டிருக்க இடம் வந்து ஒண்ணு புள்ளி இருபத்தி மூணரை சென்ட் வந்து பூங்காவாக ஒதுக்கப்பட்டிருக்கு. இதோட சர்வே எண் இது. இது ஃபுல்லா நான் வந்து ஆர்டிஐல வாங்கியிருக்கேன்னு சொல்லி அடுத்தடுத்து நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து இந்த பார்வை ஏழில் கண்டவாறு இந்த நிலத்தை வந்து தென்காசி மாவட்டம் கரிவலமந்தநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாக எழுதப்பட்டிருக்கு. இது அந்த சார்பதிவாளர் உடந்தையோடு தான் எழுதப்பட்டிருக்கு. அதுல அலு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்களின் துணையோடு தான் இந்த இத்தகைய முறைகேடு நடந்திருக்கு. போலி ஆவணங்கள் மூலம் இந்த மோசடி பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கு. இது அந்த ஆதிதிராவிட மக்கள் பயன்படுத்தக்கூடிய பூங்காவை திட்டமிட்டு வேண்டுமென்று அபகரிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு இந்த குடும்ப நபர்கள் வந்து செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இத்தகைய பதிவின் போது வாரிசு சான்றிதழோ இல்ல பட்டா நகலோ இல்ல வில்லங்க சான்றிதழோ எந்த விதமான முந்தைய ஆவணங்களோ இணைக்கப்படல. இப்படி இணைக்கப்படல அப்படின்னாலே இது போலி ஆவணம் தான். இப்படி போலி ஆவணம் பதிவு செய்த நபர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யணும். சார்பதிவாளர்கள் மீது உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கையும் குற்ற வழக்கும் பதிவு செய்யப்படணும். இதை அளவீடு செய்யணும். அளவீடு செஞ்சு மீண்டும் பூங்காவாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பேராகிராஃப் வந்து தொகுத்து எழுதியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பக்கங்கள் அமைந்த ஒரு புகார் மனுவை நம்ம தொகுத்திருக்கோம். இந்த புகார் மனுவை நான் இந்த வீடியோவில் இணைக்கிறேன். நீங்க பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி வரும் காலங்கள்ல இந்த புகார் மனு எழுதும் போது ஒரு மாதிரியாக இது போன்ற புகார் மனுக்களை எடுத்து வச்சு நீங்க என்னெல்லாம் எழுதணும், எதெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லுங்க. இந்த ஆறு பக்கத்துல எழுதுறது, இந்த சம்பந்தம் இல்லாம எழுதுறது. ரெண்டாவது ஒரு விஷயம், புகார் மனு நீங்க எழுதுறீங்க அப்படின்னா இந்த புகார் மனுவில் சொல்லக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் சந்ததிகளையும் நிரூபிக்கும் பொறுப்பு இந்த மனுதாரரை சாரும். அப்ப இதுல சொல்லக்கூடிய அனைத்தையும் நீங்க என்ன பண்ணணும், நிரூபிக்கணும். நீங்க தான் அதுக்கான எவிடன்ஸை கொடுக்கணும். ஏனோ தானோன்னு சம்பந்தம் இல்லாத உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை தயவு செய்து புகார் மனுக்களை எழுதாதீங்க. முக்கியமாக அரசு அலுவலர்கள் மீது உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை புனையாதீங்க, அவங்களுக்கு நீங்க சுமத்தாதீங்க. அது உங்களுக்கே பின்னடைவுல வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையால் எதெல்லாம் உங்கள்கிட்ட ஆதாரமாக இருக்கோ அதெல்லாம் பார்வையில சொல்லிட்டு அது சம்பந்தமாக அப்படியே புகார் மனுவை நீங்க தொகுத்து எழுவது எழுதுவது சால சிறந்ததாக இருக்கும். இனி வரும் காலங்கள்ல நீங்க புகார் மனு ரொம்ப தெளிவா எழுதணும். அரசு அலுவலர் உங்களுடைய புகார் மனுக்களை படிச்சு பார்த்த உடனேயே ஆக எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு, இந்த புகார் மனுவை நம்ம நிராகரிக்க கூடாது, தட்டி கழிக்க கூடாது, இந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கல அப்படின்னா இவன் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போவான் அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும், உங்க புகார் மனு மீது படிச்ச உடனே ஒரு வழக்கு பதிவு செய்யணுங்கிற ஒரு அவங்களுக்கான ஒரு இதுவும் வரணும். அப்படி ஒரு புகார் மனு எழுத நீங்க கற்றுக்கொள்ளணும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் இது போல சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.